சுடுசாதத்தோட இந்த மாதிரி கத்திரிக்காய் வெங்காய பச்சடி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். குழம்பு ரசம்லாம் வச்சு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி கடகடன்னு கத்திரிக்காய் வெங்காய பச்சடி செஞ்சிருங்க. பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில், ஏழு எட்டு வரமிளகா சேர்த்து நல்லா வறுத்து வெளியே எடுத்துட்டு அதே பேனில் நூற்றம்பது கிராம் கட் பண்ண கத்திரிக்காய், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து கத்திரிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சு அதையும் வெளியே எடுத்து வச்சிருங்க. அதே பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி அதையும் கத்திரிக்காயோட கத்திரிக்காயோடையே தனியாக எடுத்து வச்சிருங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற வரமிளகாவை ஒரு பவுலில் ஆட் பண்ணி ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. கையிலேயே க்ரஷ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில கூட நீங்க பல்ஸ் மோட்ல அரைச்சிக்கலாம். இதுலயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காய் தக்காளியையும் சேர்த்து கையிலேயே இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளித்தண்ணியை கரைச்சி சேர்த்துட்டு நறுக்கி வச்சிருக்கிற மல்லித்தலையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையில் பிசைய கஷ்டமாக இருந்தால் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சாதத்தோட கத்திரிக்காய் வெங்காய பச்சடி வச்சு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.